இந்த ஸ்டீவியா Summit சார்ந்த நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தலையும் புரியாது காலும் புரியாது, நம்ம என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ Stevia Summit அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் இருக்குது, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவாக நாங்கள் போட்டு போனோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் கேட்கும்போது வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இப்போ வரைக்கும் நாங்கள் பதிவிட்டிருக்கிற வீடியோக்களை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, யூடியூப்பு இதெல்லாம் பார்த்துட்டு சில நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னங்க உங்களுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பெருசாக லட்சக்கணக்கில் கிடையாது, ஃபேஸ்புக்லேயும் பெருசாக லைக்ஸ் கிடையாது, ஃபாலோவர்ஸ் கிடையாது அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறாங்க. தயவு செய்து நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபேஸ்புக்கர் கிடையாது, யூடியூபர் கிடையாது, இன்ஃப்ளூயன்சர் கிடையாது. நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்காகவும் ஏற்றுமதி துறையில் வந்து இந்தியாவை வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காகவும் வந்து ஆராய்ச்சி பண்ணுற ஒரு ஆராய்ச்சியாளர். ஸோ நீங்கள் வந்து என்கிட்ட ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயமா நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும், நீங்கள் எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சரை கூட்டு வந்து என்கிட்ட கேள்வி கேட்டாலும் என்னால் வந்து இந்த ஸ்டீவியா துறை சார்ந்த அனைத்து கேள்விகளுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியும். அதில் நான் இன்ஃப்ளூயன்சர், ஓகேங்களா. இந்திய அளவில் வந்து ஸ்டீவியாவுக்காக முதல்ல வந்து ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பேப்பரை போட்ட முதல் தமிழன் நான் தான். ஸோ வந்து ஸ்டீவியா சார்ந்த துறைகளில் வந்து இறைவன் வந்து என்னை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக வச்சிருக்காரு. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் ஏதோ கருத்து இருக்கா, வேல்யூ இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டீவியா சம்மிட்டில் கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.